வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கடையை சுற்றி பார்க்கலாம். நம்ம கடையில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்ட்ரன்ஸில் வந்து நம்மளோட ரொட்டி கல், இதுதான் நம்மளோட இடம். இப்படி தான் இருக்கும். இது வந்து அடுப்பு. அடுப்பு வந்து உங்களுக்கு வந்து இது கரண்ட் அடுப்பு. இங்கெல்லாம் கரண்ட் அடுப்பு தான். இது நம்மளோட ரொட்டி கூடை. இதுதான் நம்மளோட இடம். இப்படி தான் இருக்கும். இது ஒரு செட்டிங் இருக்கும். இது வந்து ஆஃபீஸு ரூம் மாதிரி, ஓனர் வந்து உட்கார்றது. மேலே இருக்க ஆஃபீஸ் ரூமு. இது சும்மா கெஸ்ட்டு யாராச்சும் வந்தால் உட்காந்து இந்த டீ குடிக்கிறது. இது டீ, இது வந்து டீ டேபிள்னு சொல்கிறது. அப்புறம் எதிர்த்தாப்புல நமக்கு எதிர்த்தாப்புல ஒரு மீன் தொட்டி, இதில் மீன்கள் கிடக்கும். இன்னும் மீனெல்லாம் வரல காலையில், அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாம் வரும். ராட்டு இதெல்லாம் கிடக்கும். அங்கே ரெண்டு ஆமை கிடக்குது. அப்புறம் இதெல்லாம் வந்து கஸ்டமர்கள் வந்து என்ன சாப்பாடு வேணும்னு சொன்னால் அது மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே ஃப்ரிட்ஜ்லேயும் இருக்குது. இது வந்து ஃப்ரிட்ஜு. இதில் எல்லா ஐட்டமும் இருக்கும். நம்ம எது வேணுமானாலும் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு 10 டேபிள் இங்கே இருக்கும். இது வந்து கிச்சனு. இது கிச்சனு. இவர் தான் நம்ம மேனேஜர். எய்த்தாப்பில் இருக்கிறது தான் கல்லா. ஆமாம், இது ஒரு சிட்டிங். இங்கே வந்து சாப்பாடு கஸ்டமருக்கு தேவையான சோறு குக்கர், சோறு குக்கரு. இது வந்து சூப்பு, இந்த மாதிரி. எதிர்த்தாப்புல போனோம்னா ஒரு ரெண்டு ரூம் இருக்குது. இங்கே ஒரு ரூம் இருக்குது. இது வந்து மேக்ஸிமம் ஒரு 10-12 பேர் உட்காந்து சாப்பிட்லாம் இந்த ரூமு. அதே மாதிரி அந்த ரூமு. இது மேலே மாடிக்கு இந்த பாட்டி போகிறாங்கல்ல, மேலே வந்து ரெண்டு கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கும். பர்த்டே கல்யாணமெல்லாம் இதில் தான் பண்ணுவாங்க. நாளைக்கு 24ஆந்தேதி ஒரு கல்யாண ஆர்டர் ஒன்று இருக்குது. 20 டேபிள் புக்கிங்கு. அப்புறம் இந்த சைடில் ரூம் இருக்குது. இங்கே ஒரு டேபிள் இருக்குது. இதுதான் கல்லா. ஆமாம், இங்கே தான் கல்லா இருக்கும்.
அவ்வளோதான் நம்ம கடை. இங்கே வந்து இந்த காய்கறி ஐட்டம் கிச்சனுக்கிட்டே இருக்கும். காய்கறி ஐட்டம் என்னென்ன வேணுமோ இங்கேயே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
哎，我都干了。
வந்து இந்த காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக ஒரு செட்டிங் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து கூலிங்காக காற்று வரும். அந்த செட்டிங்கோட மிஷின் இதுதான். இந்த மிஷினில் தண்ணி ஊற்றி கரண்டில் சொருவிட்டோம்னா டெம்பரேச்சர் வச்சுக்கலாம். அப்படியே ஜில் ஜில் ஜில்னு இருக்கும். இந்த காய்கறி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எப்பயுமே. ஆமாம், இவ்வளோ தான் நம்ம கடை. இதுதான் கிச்சனு, உங்கள்கிட்ட ஏற்கனவே காட்டினோம். இது வந்து என்ட்ரன்ஸு, கடையோட என்ட்ரன்ஸ் இதுதான். இதுதான் நம்ம பாஸ், இவர் தான் ஓனரு. மொத்தம் நாலு கடை வச்சுருக்காரு. என்ட்ரன்ஸ்.